வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமானதுன்னே சொல்லலாம். உங்களால் எந்த ரெமெடியுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா இதை ஒரு மாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, தாராளமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறதுனாலையோ அல்லது பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறதுனாலையோ கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் பாதியிலேயே நின்றுறது தான். நிறைய மெடிசன்ஸ் எடுத்தும் நிறைய வந்து எஃப்எஸ்ஹெச் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்தும் பலன் இருக்காது. சுத்தமாக வந்து கருமுட்டையில் வளர்ச்சியே வந்து இருக்காது, பாதி கூட வந்து வளர்ந்துருக்காது. ஸோ இதனாலேயே வந்து அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, வெளியிலேருந்து நம்ம வந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால கருமுட்டை வளர்ச்சி வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சில சமயத்தில் உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குறைபாடால் உங்களுக்கு வந்து கருமுட்டை வளரலை அப்படின்னும் பொழுது என்னதான் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்தாலும் அது வந்து நம்ம பாடி வந்து ரியாக்ட் பண்ணாமல் போயிடும். ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணணும்? ஒமேகா 3 fatty acid, anti oxidants அதிகமாக இருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதில் முதன்மையான சீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு தான். நம்ம ஊரில் எள்ளு வந்து 3 நிறங்களில் வந்து கிடைக்குது. கருப்பு, ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்குது. எள்ளு என்ன உடனேயே நமக்கு வந்து மனதுக்குள்ளே ஒரு பயம் வந்து வரும். எள்ளு வந்து கருவை கலைச்சிடுமே, நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி பயம் இருக்குது அப்படின்னா பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேல இருந்து உங்களுடைய ஓவுலேஷன் வரைக்கும் மட்டும் எடுத்துக்கோங்க. தாராளமாக நீங்கள் பீரியட் சைக்கிள் ஃபுல்லாகவே இதை வந்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து பிரச்சனை தரும் தான், கருசிதைவை ஏற்படுத்தும் தான். எப்போ தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு 50 கிராம் எள்ளு சாப்பிட்றீங்க நாள் தள்ளி போன சமயத்தில் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அது கருக்கலைப்பை வந்து ஏற்படுத்தும். ஒரு ஸ்பூன் எள்ளு எந்த வகையிலும் உங்களுடைய கருக்கலைப்பை ஏற்படுத்தாது. அதற்கு மாறாக உங்கள் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது karbam அடையிறதுக்கு தேவையான விட்டமின்ஸை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக வந்து கருமுட்டை வளர்ச்சியை வேகமாக தூண்டக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இதில் அதிகமாக இருக்குது. அதே போல் ஃபோலிக் ஆசிட்டும் வந்து அதிக அளவில் இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரி, விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமாக வந்து மீன் எண்ணெய் மாத்திரைகளில் இது அதிகமாக இருக்குது. ஸோ எப்போவுமே அதை எடுத்துக்க முடியாது இல்லையா? அதற்கு பதிலாக வந்து இந்த எள்ளை எடுத்துக்கலாம். இதில் வந்து karbam அடைகிறதுக்கு தேவையான அத்தனை விட்டமின்ஸும் இருக்குது. ஒரு பெண்ணினுடைய கருப்பையினுடைய ஆரோக்கியத்தை உயர்த்தி சீக்கிரமே கருவுற செய்கிறதுல இந்த எள்ளுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். எள்ளில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்கவும் ஹார்மோன்ஸ் ரிவர்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விதை.
பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் வந்து எள் எடுக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்தே எள் எடுத்து கருப்பையை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நமக்கு ஆல்ரெடி மாதவிலக்கு போயிட்டுருக்கு, ப்ளீடிங் வந்து ஆயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் கருப்பையோட ஃபங்க்ஷன்ஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுனால கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அழுக்காக இருந்தாலும் கருப்பையை வந்து தானாக வெளியே தள்ளுறதுக்கான ஒரு ஊன்றுகோலாக இந்த எள்ளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எள்ளை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெறும் வாணலியில் லேசாக வறுத்துட்டு சும்மா இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கனாலே போதுமானது. இல்லை அப்படி சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க தரமான எள்ளு மிட்டாய், அதாவது சர்க்கரையில் செய்யாமல் வெல்லத்தில் செய்த எள்ளு மிட்டாய் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு ஒரு எள்ளு மிட்டாய் அல்லது 2 எள்ளு மிட்டாய் சாப்பிட்டாலே போதுமானது. ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது சரியாக கருப்பையிலேருந்து அழுக்குகள் வெளியேறலை அப்படின்னு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். பீரியட் டைமில் இந்த மாதிரி எள் எடுத்துக்கிறதுனால நல்ல அந்த பிளட் ஃப்ளோ வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இதனால் கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த அழுக்காக இருந்தாலும் அந்த ப்ளீடிங்லேயே வந்து வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்தே நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சி வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு டேலேருந்து நம்ம எள் எடுத்துக்கிறதுனால எள்ளில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நம்மளுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை நல்லாவே தூண்டி கொடுக்கும். கருமுட்டையோட வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு கருமுட்டை வளர்ச்சி என்னதான் நல்லா வளர்ந்திருந்தாலும் எண்டோமெட்ரியல் லைனிங் குறைவாக இருக்கிறதுனால கரு உருவாயிடுச்சு, blastocyst ஆக மாறி கருப்பையில் வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னாலும் சரியாக எண்டோமெட்ரியல் லைனிங் வளராததுனால அந்த கரு வந்து சரியாக வந்து கருப்பையில் வந்து பிடிக்க முடியாது. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மாதவிலக்கு நாட்களுக்கு முன்னாடியே வந்து அந்த இம்ப்ளான்டான அந்த கரு வந்து டிஸ்ட்ராய் ஆகி மாதவிலக்காக நமக்கு வெளியே வந்துடும். சில சமயத்தில் நம்ம karbam அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாமலேயே கூட அந்த பெண்ணுக்கு வந்து அந்த மாதவிலக்கு வந்து ஏற்பட்டுரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்ந்து கருமுட்டையும் வளர்ந்து சீக்கிரமே கரு உண்டாகணும் அப்படின்னா கண்டிப்பாக பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் தாராளமாக ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை அப்படின்னா தாராளமாக உங்களுடைய பீரியட் சைக்கிள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அளவுக்கு அதிகமாக பர் டேக்கு ஒரு 50 கிராம்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக அது உடலில் உடல் சூடை ஏற்படுத்தி பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறீங்க, ஒரு எள்ளு மிட்டாய் மட்டும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகிடுச்சு, கரு பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கூட அது எந்த வகையிலும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. அந்த கருவை மேற்கொண்டு நல்லாவே ஸ்ட்ராங்காக்கி வளரதான் வைக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எள்ளுக்கு மட்டும் இந்த பண்புகள் கிடையாது, பூசணி விதைக்கும் கருமுட்டையை வளர்ச்சியை தூண்டக்கூடிய பண்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கர்ப்பத்திற்காக முயற்சி செய்யும் பொழுது கணவன் மனைவி இருவருமே ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் வீதம் பூசணி விதையையும் எள்ளையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமான அளவு உடலில் சத்துக்கள் கிடைத்து சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் குழந்தை தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.